இந்தியாவுல புலிகளோட எண்ணிக்கை குறைந்துட்டு வர்ற இந்த நேரத்துல புலிகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்காத சுவாரஸ்யமான உண்மைகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்தியா மற்றும் வங்கதேசத்தோடைய தேசிய விலங்கா இருக்கிற புலி 97% அழிஞ்சிடுச்சு. புலிகளோட அழிவு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. உலகளவுல 9க்கும் மேற்பட்ட புலி இனங்கள் இருந்துச்சு. இதுல பல இனங்கள் முற்றிலும் அழிந்துருச்சு. ஒரு சில இனங்கள் அழிவுடைய விளிம்புல இருக்கு. சர்வதேச புலிகள் தினமும் கொண்டாடப்பட்டுட்டு வருது. புலியோட உருமல் மட்டும் 3 கிலோமீட்டர் தொலைவுல இருந்தும் கேட்குமா. அதே மாதிரி உலக அளவுல இருக்கிற புலிகளை விட அமெரிக்க குடிமக்கள் கிட்ட இருக்கிற புலிகளோட அளவு அதிகமா. அதே மாதிரி 19ஆம் நூற்றாண்டுல ஒரே ஒரு புலி நேபாள் மற்றும் இந்திய மக்கள் 430 பேரை கொன்னிருக்கு. புலியோட உடம்புல இருக்கிற கோடுகள் மற்றும் மேல்புறத்தோல இருக்கிற முடிகள் மட்டுமில்ல, அதனோட தோல்லையும் இந்த மாதிரியான வரி கோடுகள் இருக்குமா. பூனையோட 95க்கும் மேற்பட்ட அதிகமான DNA புலிகள் கிட்ட இருக்காம். மனிதர்களுக்கு இருக்கிற மாதிரியான கைரேகை மாதிரி தான் புலிகளோட உடம்புலயும் இருக்குமா. ஒவ்வொரு புலிக்கும் இது வேறுபடுமா. அடுத்தது, பெரும்பாலும் புலிகளுக்கு மஞ்சள் நிறத்துலதான் கண்கள் இருக்கும். வெள்ளை புலிகளுக்கு நீல நிறத்துல கண்கள் இருக்கும். சில வெள்ளை புலிகளுக்கு மாறு கண் இருக்குமா. மனிதர்களுக்கு தெரியற மாதிரியே புலிகளுக்கும் வண்ணங்கள் தெரியுமா. 2016வது வருஷம் புலிகள் முற்றிலுமா அழிஞ்சிட்டுதா கம்போடியா அரசு தெரிவிச்சுது. புலிகள் பெரும்பாலும் இரவு நேரத்துல வேட்டையாடுறதையே விரும்புது. ஏன்னா புலிகளுக்கு இரவு நேரத்துல மனிதர்களை விட 6 மடங்கு பார்வை கூர்மையா இருக்குமா. புலிகள் ஒரு நாள்ல 27 கிலோ கறிய உணவா உட்கொள்ளும். 10ல ஒரு புலியோடைய வேட்டை தான் வெற்றி அடையும். இதனால புலிகளால நீண்ட நாட்கள் உணவு இல்லாமலும் இருக்க முடியும். புலிகளுக்கு ஜீரண சக்தியும் குறைவு அப்படிங்கறதால ஒரு நாள் எடுத்துக்கிற கிலோ கணக்கிலான உணவு செரிக்கிறதுக்கு தாமதமாகுமா. புலிகள் தான் வாழும் இடத்தை சுத்தி ஒரு எல்லைய வகுத்துக்குது. இத டெரிட்டரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எல்லைக்குள்ள பிற விலங்குகள் வராம பாதுகாக்குது. இந்த எல்லைய தன்னோட சிறுநீரால வகுக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. புலியோட சிறுநீர் வாசத்தை கொண்டே எல்லைக்குள்ள இருக்கிறது ஆனா பெண்ணா, அதனோட வயது, இது எல்லாத்தையுமே பிற புலிகள் கண்டுபிடிச்சிரும். புலியோட நெற்றியில இருக்கிற வடிவத்துக்கு சீன மொழியில ராஜா அப்படின்னு அர்த்தமா. புலிகளோட எச்சிலே அதுக்கு ஆன்டிசெப்டிக் மருந்தா செயல்படும். காயம்பட்ட இடத்துல அதனோட எச்சில வச்சாலே தொற்று ஏற்படாம காத்திருமா.